ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் லைவில் நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் நடக்கலை. ஏன்னா முக்கியமாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு இது ஒரு அனலைசிஸ் மாதிரி தான் பார்க்க போகிறோம். சபரிநாதனுடைய ரசிகர்கள் ட்விட்டரில் ஒரு விஷயம் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து கனி அவர்கள் இந்த உப்பு போடுறது அப்படின்ற ஒரு மேட்டர் இருக்குல்ல, இது வந்து கமல் சார் சீசனில் வந்துருந்துச்சு அப்படின்னா கிழிச்சு எடுத்திருப்பார் அப்படிங்கிறது தான். ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து சின்ன சின்ன நிகழ்வுகள், நம்ம பிக் பாஸ் வீட்டில் லைவ்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம வந்து கண்டிப்பாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீடியோவை. சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸில் லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசளவில் எந்த ஒரு கண்டென்ட்டும் இல்லை. ஸோ ஆனால் ஒரு கண்டென்ட் வந்து படம் ஒன்றில் பார்த்துருப்பீங்க, உப்பை வந்து அதிகமாக அள்ளி போட்டு அதை சாப்பிட்றப்ப ரொம்ப ஒரு மாதிரி வந்து எல்லாத்துக்கும் ஆகி டென்ஷன் ஆகி ஆதிரையெல்லாம் வந்து பயங்கரமாக வந்து ஃபைட் பண்ணாங்கல்ல. இதே சினாரியோ கனிக்கு வந்து நேற்றே சொன்னாங்க, கனி ப்ரூவ் பண்ணணும், ஏன்னா என்னை வந்து சமையல் காரி மாதிரி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ப்ளஸ் சாப்பாடோட முக்கியத்துவம் தெரியும்னு சொல்லி நேற்று டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க. பட் உப்பு அதிகமாக போட்டால் அது வந்து குப்பையிலே தான். கமல் சார் வந்து போன சீசன் பண்ணும் பொழுது, அதாவது ஆறாம் சீசன் பண்ணும் பொழுது இதே மாதிரி சிவன் கணேசன் போடுறப்ப சிவன் கணேசனை வச்சு செஞ்சார். இந்த மாதிரி சாப்பாட்டில் உப்பு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க சாப்பாட்டுக்கு, இந்த மாதிரி உப்பு போட்டு நீங்கள் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, இப்போ எல்லாம் வேஸ்ட்டாக தான் போகும் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசி பயங்கரமாக அது வெடிச்சிச்சு சண்டை. அதெல்லாம் ஒரு டாஸ்கில் வேறு உப்பு போட்டுவிட்டாங்க அந்த ராஜா டாஸ்கில். ஸோ அதனால் அது இன்னும் வந்து பயங்கர ஒரு வைப்ரேஷன் வந்து ஏற்பட்டுச்சு. பட் இதில் வந்து அந்தளவுக்கு இம்பேக்ட் வந்து இருக்காதுன்னு தான் தோணுது. ஓகேவா? ஏன்னா துஷார் வேடிக்கை பார்க்குறது, கெமி வேடிக்கை பார்க்குறது, அரோரா பார்க்குறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து என்னடா அது இதெல்லாம் ஒரு கண்டென்ட் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பட் நான் என்ன சொல்கிறேன்னா இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணாதீங்கன்ற. ஏற்கனவே வாட்டர் இஷ்யூ இருக்குது, அதுக்கே பயங்கரமாக வெளியே வந்து எதிர்ப்பு இருக்குது. பிக் பாஸ் வந்து கார்பரேட் நிகழ்ச்சி அப்படின்ற மாதிரி எப்பயும் போல கத்திட்டு இருக்காங்க, அதெல்லாம் விட்டுருங்க. பட் இருந்தாலும் இது வந்து தண்ணிக்கு அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் வந்து உணவு. ஸோ ஃபுட்டு வாட்டரில் தயவு செஞ்சு விளையாடாதீங்க, இது ரொம்ப ரொம்ப கேடுகெட்டத்தனமாக இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த ஷோவுடைய தரம். நாளுக்கு நாள் போயிட்டே இருக்குது. கமல் சார் இருந்தாருன்னா ஃபுட்டும் வாட்டரும் என்னுடைய சம்பளத்தில் இருந்து கூட நீங்கள் எடுத்துக்கோங்கன்ற மாதிரிலாம் வந்து போராட்டம் பண்ணியிருக்காரு. பிக் பாஸ் வந்து கொடுக்காம இருந்திருக்காங்க. அப்போ ஓப்பனாக சொல்லியிருக்காரு, அப்படி உங்களால் ப்ரொவைட் பண்ண முடியலன்னா நான் என் சேலரிலேயே கொஞ்சம் தரேன், you can give the contestants அப்படின்ற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்டஸ்டன்ஸ்க்கு எல்லாமே கொடுக்குறதா இருக்கட்டும், அவருடைய பரிசு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து யூனிக்காக பண்ணிகிட்டு இருந்தார் புத்தக பரிந்துரை அப்படின்னு சொல்லிட்டு. பட் இப்போ அந்த இதெல்லாம் வந்து இல்லை, பார்க்குறதுக்கு ஏதோ ஒரு பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் வந்து கொடுக்குது அப்படிங்கிறது தான். சரி, விஜய் சபரிநாதன் பக்கம் வரும். சபரிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிம்பத்தி ஓட்ஸ் வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க அவங்களுடைய ஃபேன்ஸ். அதை பார்க்கும் பொழுது என்னடா அது இப்படி பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்னன்னா சபரிநாதன் வந்து இந்த டாஸ்க்லாம் வந்து பயங்கரமாக பண்ணுறாரு, இந்த தண்ணி கேன்லாம் எடுத்துகிட்டு போய் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணாமல், அதாவது பிக் பாஸ் அவ்வளோ தூரம் சொல்லி யாராவது முடிச்சிருக்கணும்னு சொல்லிட்டு இவங்க வந்து பயங்கரமாக பண்ணுறாங்களாம்.
அந்த தண்ணி இருக்குல்ல, அந்த பைப்பு, அதுக்கு கீழே கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா விரிச்சு படுத்துட்டாங்க, தூங்கினாங்க. தண்ணி வந்தால் மூஞ்சில் தானே விழும், அப்புறம் டக்குன்னு முடிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி. என்ன புத்திசாலித்தனம்! அதாவது ஒரு டாஸ்க்கை ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்து நம்ம முழிச்சிருக்கணும், இல்லை வேறு யாராவது கூப்பிட்டு ரெக்வஸ்ட் பண்ணி நீங்கள் இருங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லணும். ஒரு டெடிக்கேஷனே வந்து பார்த்தீங்கன்னா சபரிக்கு கமருதீனுக்கு எதுக்குமே இல்லை. கஷ்டம்தான் பிக் பாஸ், நான் ஒத்துக்கிறேன். அது வந்து ஈஸி கிடையாது. நீ இப்போ போன பண்ணிடுவியாடா? அடுத்த ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. அதெல்லாம் ஓகே தான். பட் இருந்தாலும் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த ஒரு ஃபார்வர்டுக்குள்ளே வந்துட்டீங்கிறப்ப அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கோப்ப பண்ணணும். அப்புறம் எதுக்கு வந்தீங்க அப்படின்ற கேள்வி நான் கேட்டேன்னா என்ன பண்ணுறது? எனக்கு கிடைக்கல, கிடைச்சி நீங்கள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்றது தான். இப்போ அதில் அந்த இதை எடுத்துகிட்டு போகிறார்ல, அப்போ வந்து இன்றைக்கி ஒரு போஸ்ட் வந்து வைரல் ஆகுது. என்ன அப்படின்னா, இந்த மாதிரி கையில் வந்து அடிச்சிருச்சு சபரி கையில், அவருக்கு வந்து எக்ஸ்ரே எடுத்திருக்காங்க, கையில் வந்து ஃப்ராக்சர் இருக்குது. பட் 4 மாதம் தான் ஆகுது அது விபத்து ஏற்பட்டு. பட் 4 மாதத்துலேயே அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கவர் ஆகி இப்போ வந்து இதை வந்து இழுத்துட்டு இருக்காரு. ஸோ நான் ரொம்ப பாராட்டுறேன் அவருடைய விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. டேய், ஃப்ராக்சர் ஆகி எல்லாம் புரிஞ்சிச்சுடா, பட் அது இழுக்கிறதுக்கு பெரிய இதெல்லாம் கிடையாதுங்க, அது பண்ணலாம். மெடிக்கலி அவங்க ஃபிட்டாக இருந்தால் தான் உள்ளே அனுப்புவாங்க பிக் பாஸில். இவங்க என்னமோ உருட்டுற உருட்டுருக்கு, ஐயோ கந்தர்வ கோட்டையே ஆடி போயிரும் போல அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரியா? இன்னொரு பக்கம் Diwakar, நான் வந்து ஒரு நிகழ்ச்சிக்கு போகும்போது விஜய் டிவியில் என் மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து விழுந்துட்டாங்க, அந்தளவுக்கு கூட்டம் க்ரௌடு கூடிருச்சு, அவங்க மேனேஜ் பண்ண முடியல, ரோபோ சங்கரனெல்லாம் வந்து ரொம்ப வியந்து போயிட்டார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தார். அதை பார்க்கும் பொழுது சரி இது ஓன் டைமு ஆறா வாட்டர் மெலன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து நம்ம அரோரா, இந்த ஃப்ரைட் ரைஸ்காரன் துஷார், 2 பேரும் ஒன்றா சுற்றிட்டு இருக்காங்க. அதாவது துஷாருக்கு இந்த சீசன் முதல் ஆரம்பிக்கும் போது எப்படிலாம் ஃபயர் விட்டாங்க, ஐயோ பயங்கரண்டா அப்படின்ற மாதிரி, அர்ஜுன் தாஸ் வாய்ஸ் மாதிரி இருக்கு, மிரட்ட போகிறான் அப்படின்ற மாதிரி பாலாஜி முருகதாஸ் சொன்னாங்க. கடைசி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கை சூப்பர முருகதாஸை தான் உள்ளே கூட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அவங்க 2 பேரும் லவ் கண்டென்ட்டும் கிடையாது, சும்மா பேசி உயிர் எடுக்கிறானுங்க. இன்னொரு பக்கம் இந்த கானா வினோத்தும் பிரவீன்ராஜும் பாடியே சாவடிக்கிறானுங்க. இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் குழி தோண்டி போயிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் இது வரைக்கும். அடுத்த வாரம் விஜய் சேது வந்தோடனே மாறும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள்.